ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம். கல்வி நம்முடையவும் அது மட்டுமல்லாமல் உலகத்தில் காணப்படுகின்ற எல்லா சராசரங்களுடையவும் உற்பத்திகள் எங்கிருந்து? உள்ளிலிருந்தோ வெளியிலிருந்தோ? உள்ளிலிருந்துதான். அப்பொழுது உற்பத்தி ஸ்தானம் எது? உள்ளோ வெளியோ? உள். அப்போது அதல்லவா நம்முடைய மூலஸ்தானம்? ஆம். அந்த மூலஸ்தானம் அல்லவா உற்பத்தி ஸ்தானம்? ஆம். அந்த உற்பத்தி ஸ்தானம் அல்லவா குடும்பஸ்தானம்? ஆம். அந்த குடும்பஸ்தானத்திற்கல்லவா நாம் போக வேண்டியது? ஆம். அப்பொழுது அங்கே போவதற்கல்லவா படிக்க வேண்டியது? ஆம். அப்பொழுது நாம் எங்கே போவதற்காகவும் படிக்க வேண்டியது? உள்ளில் போவதற்கு படிக்க வேண்டும். இப்பொழுது நாம் படிப்பதெல்லாம் எங்கே? புத்தகத்தில். புத்தக படிப்பு உள்ளிலோ அன்றி வெளியிலோ? வெளியில். அப்பொழுது நாம் படிக்கின்றதெல்லாம் எங்கே? வெளியில். வெளி என்பது சத்தியமோ அசத்தியமோ? அசத்தியம், அதாவது பொய். ஆகையால் நாம் படித்ததும் படிக்கின்றதும் படிப்பிக்கின்றதும் செய்கிறதும் முதலியனவெல்லாம் பொய்யாகின்றன. சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உள்ளில் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சத்தியத்தை தெரிந்து கொள்ள முடியும். அக்ஷராபியாசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.